கிருஷ்ணதேவராயிடம் போய் நாங்கள் இருவரும் அடைக்கலமாவோம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள். நான் போகிறேன்.
விஸ்வநாதா, விஸ்வநாதா, தாய் தாய்! அரியநாதா!
தந்தையே, என்ன ஆயிற்று? ஏன் தாங்கள் இவ்வளவு கோபமாக உள்ளீர்கள்? நான் என்ன செய்ய வேண்டும்?
நந்தினியை கொன்றுவிடு.
நந்தினியோ?
ஆமா, ம், செல்.
நந்தினி, என்னவா பலிபீடத்தின் அருகில் வந்து நின்று கொண்டிருக்கிறாய்? நான் கூறுவதை கேள். நீ விஸ்வாவை மணக்காமல் இருப்பதற்கு நாகமர் என்ன வேண்டும் என்றாலும் செய்வார். இனி என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. நான் இன்றே போய் அவரை சந்திக்கிறேன்.
சந்தித்து என்னப்பா கேட்கப் போகிறீர்கள்?
சந்தித்து நந்தினி உங்கள் மகள் என்றும் அவளுக்குரிய நாடறிய அந்தஸ்தை கொடுங்கள் என்றும் கூறுவேன். இனிமேல் அவமானப்பட்டு நிற்பதை என்னால் பார்க்க முடியாது.
வேண்டாம் அப்பா, மூன்று பேருக்குமே தெரிந்த ரகசியம் நாடு முழுக்க தெரியும். நந்தினி யார், அவளின் தாயார், கிருஷ்ணதேவராயருக்கும் ஊர்மிளாதேவிக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கப்படும் கேள்விகளுக்கு கிருஷ்ணதேவராயர் பதில் சொல்ல முடியாதப்பா. வேண்டாம், என்னால் யாரும் அவமானப்பட வேண்டாம். எல்லா அவமானமுமே நானே பெற்றுக்கொள்கிறேன் அப்பா.
இல்லை நந்தினி, நான் இன்றே புறப்படுகிறேன். கிருஷ்ணதேவரை பார்க்கிறேன். நான் திரும்பி வரும் வரை நீ எந்த விதமான ஆபத்தான முடிவும் எடுக்கக்கூடாது. புரிகிறதா மகளே? நான் சென்று வருகிறேன்.
நாகமர் நந்தினியை ஏமாற்றலாம், வளர்த்த மகனை ஏமாற்றலாம், நட்புக்கு துரோகம் செய்யலாம். ஆனால் நந்தினியை நான் கொல்ல வேண்டுமா? நந்தினியை கொன்றால் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் சும்மா விடுவாரா? விஸ்வாவை நான் கொன்று விட்டால் பலி நாகமர் மீது விழும். பின்பு இந்த அரியநாதன் அரியணை ஏறுவான். விஸ்வா வருகிறான், சரியான தருணம்.
வேண்டாம் வேண்டாம், நீ போய்விடு விஸ்வா, நீ போய்விடு, இங்கிருந்து போய்விடு.
நந்தினி, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அரியநாதா, நந்தினி, துரோகி! அரியநாதா, என்ன செய்தேன்? நந்தினி, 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 என்னை விட்டு சென்று விட்டியே நந்தினி, நந்தினி.
நந்தினி இறந்தாலும் விஸ்வநாதன் காதலுக்கு இறப்பில்லை, என்றும் காதல் வாழும். கதை வசனம் திருச்சி ஜார்ஜ், இயக்கம் ஆதிஸ்ரீதர். இது ஒரு புதிய உதயம் கலைக்குழு சாந்தி ஸ்ரீயின் தயாரிப்பில் உருவானது. நன்றி, நன்றி.
மொழியும் காதலும் பிரிவும் துயரும் விதியும் சதியும் சூழ்ச்சிகளும் விளையாடிய கிருஷ்ணதேவராயர் வரலாற்று நாடகத்தால் கண்களுக்கு விருந்தளித்த புதிய உதயம் கலைக்குழுவிற்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். முன்னிருக்கையில் அமர்ந்திருக்கக்கூடிய செயலர் தந்தையையும் முதல்வர் அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களையும் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கலையூரும் காவிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக எழுச்சியோடு ஒரு அற்புதமான நாடகம். கிருஷ்ணதேவராயருடைய சாம்ராஜ்யத்தை காவிரியின் கரையில் நிகழ்த்தி காட்டிய இந்த மண்ணின் மகத்தான நாடக கலைஞர்களுக்கு மீண்டும் இந்த அவை பலத்த கர ஒலி எழுப்பி பெருமகிழ்வை நாங்கள் தெரிவிக்கிறோம். அடேங்கப்பா, கண் முன்னே எங்களை எல்லாம் பதிமூன்றாம் நூற்றாண்டிற்கே அழைத்து சென்று விட்டிருக்கிறார்கள். பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் நூற்றாண்டு கிருஷ்ணதேவராயர் ஆட்சி செய்த நூற்றாண்டு. விஜயநகர பேரரசின் முதன்மையான பேரரசர். நன்றி புதிய உதயம் கலைக்குழுவினருக்கு. இப்பொழுது கலைஞர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய நேரம். வணக்கத்திற்குரிய கலைச்சுடர்மணி ராஜகோபாலன் அவர்களுக்கு எங்கள் செயலர் தந்தை அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ராஜகோபாலன், கலை சுடர்மணி, நாகமர், நந்தினி என்று நந்தினி என்று இந்த அரங்கத்தை அதிர விட்டவர். அதனைத் தொடர்ந்து எஸ் ஹமீத், விஸ்வநாதா, அவனை நான் கொன்று விடுவேன் என்று அற்புதமான நடித்தார். அடுத்து திரைப்பட நடிகர் எஸ் வேல்முருகன், அற்புதமான கலைஞன். கடைசியில் ஒரு ட்விஸ்ட் வச்சாரு, அவரு கீழே விழுந்துட்டார், அவரை போட்டு தள்ளிட்டாங்க. ஆ, நல்ல அற்புதமான கலைஞர், வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து திரு மோகன் அவர்கள், காளிங்கராயர். என்ன ஒரு கம்பீரம், என்ன ஒரு மீசை, அடேங்கப்பா, நல்லா கை தட்டுங்கப்பா. மீசை ஒரிஜினலுங்க, ஒட்டி வச்ச மீசை இல்ல. காளிங்கராயா, நன்றி. அடுத்து ஜி மயில்வாகனன், கிருஷ்ணதேவராயர், பராக் பராக் பராக். எங்கள் தந்தை அவர்கள் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து எஸ் செரி அவர்கள் தூதுவனாக. ஒட்டுமொத்த நாடகத்தினுடைய நாயகி நந்தினி, என் அன்பே, வண்ண கிளியே, வண்ண மயிலே, சாந்தி ஸ்ரீ அவர்களுக்கு தந்தை அவர்கள் பயனாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். நீங்க கண்ணீர் விட்டு இந்த அரங்கமே கண்ணீரில் ததும்பி போனது. அதனைத் தொடர்ந்து கார்த்திக் அவர்கள், மேடை நிர்வாகம், முதல்வர் ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அடேங்கப்பா, நந்தினிக்கு ரசிகர் மன்றமே வச்சிருவாங்க போல இருக்க. அதனைத் தொடர்ந்து மேடை நிர்வாகம் திரு வி கார்த்திக் அவர்கள். அதனைத் தொடர்ந்து அக்பர் ஷெரீப். அதனைத் தொடர்ந்து திரு ஆர் செல்வராஜ் அவர்கள். அவர்களை தொடர்ந்து சுகன்யா அவர்கள் தோழியாக நடித்த கலைஞர், வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து ராதிகா அவர்கள். நிறைவாக கலை நன்மணி ஏ ஸ்ரீதர், வணக்கத்திற்குரிய இயக்குனர், ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம்.
இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம். இந்த மியூசிக் டைரக்டர் ஜெயசீலன் வாங்க, பலத்த கரவொலி எழுப்புகின்றோம். இன்னைக்கு அனிருத்தை பார்த்துட்டு இருந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் இது போன்ற கலைஞர்களை கொண்டாட கலைக்காவிரியால் மட்டும்தான் முடியும். கலைக்காவிரி தந்தை அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்புங்க. ஆமா, எல்லோரும் ஒரு குழு ஒளிப்படம் எடுத்துக்கலாம். தந்தையோட எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ. செயலர் தந்தை மற்றும் முதல்வரோடு புதிய உதயம் நாடக குழுவினர் ஒளிப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய கலையூரும் காவிரி நாடக விழாவாக கலைக்காவிரி மண்ணில் ஒரு பண்பாட்டு புரட்சியை நிகழ்த்தியிருக்கிறார்கள்.
இருக்கு. வணக்கம் போட்ட பிறகுதான்.
ஜனவரி மாதம் திருவையாறு ஆராதனை என்றால் கலைக்காவிரியில் மக்கள் கலை விழா, பண்பாட்டு பெருவிழா. மக்கள் கலை மக்களுக்கே என்பதை கலைக்காவிரி நுண்கலை கல்லூரி பேரருட் தந்தை எஸ் எம் ஜார்ஜ் அடிகளாரினுடைய கனவு நனவாகி கொண்டிருக்கிறது. ஒரு என்எஸ்எஸ் கிளாப்ஸ் போட்டுக்கலாமே. N S S claps goes to. நன்றி. நிறைவாக நெஞ்சம் நிறைய ஆமா நந்தினி பேசுனா யாராவது ஏந்திரிச்சு போவாங்களா? எங்க மாணவர்கள் ரசிகர் மன்றமே உருவாக்கியிருக்காங்க. வாங்க நந்தினி, பலத்த கரவொலி எழுப்பலாம். சாந்தி ஸ்ரீ அவர்கள் அற்புதமான மக்கள் கலைஞர், வாங்க.
ஹலோ, எல்லாருக்கும் உங்களுடைய பொற்பாதம் தட்ட நன்றி வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல வந்து ஃபாதர் அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த சிறந்த நன்றி. நாங்களாம் கிராமத்தில் தான் நாடகம் போடுவோம். கிராமத்தில் ஒரு கோயில் திருவிழா ஓப்பன் பிளேஸில் வந்து நாடகம் போடுவோம். ரசிப்பாங்க, ரசிக்காமல் இருப்பாங்க. அதை வந்து எப்படின்னா நாடகம் நடத்தி தான் ஆகணும் அப்படிங்கிறத நடத்தி தான் தீர்வோம். இந்த கலையரங்கத்தில் வந்து இந்த நாடகத்தை நடத்துவதற்காக எங்களுக்கு அனுமதி அளித்த மதிப்புக்குரிய ஃபாதர் அவர்களுக்கும் மற்றும் அதை ரசித்த அத்தனை பேருக்கும், ஏன்னா நாடகக்கலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் அழிந்து வருகிறது. அந்த அழிந்து வரும் சூழலிலே அதை அழியாமல் அந்த நாடகக்கலை மறுபடியும் துளிர்விடச் செய்த கலைக்காவிரி அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நன்றி. என்னுடைய பணி செய்த அத்தனை பேருமே வந்து ஒர்க்கர் எல்லாமே வந்து ஒரு கிராஜுவேட் தான். யாரும் வந்து ப்ரொஃபஷனல் நடிகை கிடையாது. இதில் ப்ரொஃபஷனலாக இருக்கிறது நான் மட்டும்தான் நடி நடிச்சிட்ருக்கேன். அவங்க வந்து இயக்கம் ஆதி ஸ்ரீதர் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. வந்து இய நாடகம்னா வந்து ரொம்ப வந்து எங்களுக்கு இயக்கி கொடுப்பாங்க. ஒரு பத்து நாள் ரிஹர்சல் பார்த்து அதற்கு வந்து உங்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மோகன் சார், அவர் வந்து காளிங்கராயர், எனக்கு அப்பாவாக நடித்தவர். அவரும் ஒரு ரிட்டையர்மெண்ட்டு எம்ப்ளாயி தான். அதுக்கப்புறம் வந்து நாகமர், அவர் வந்து அவரும் ஒரு எம்ப்ளாய், ஒரு பெரிய கம்பெனியில் இருக்காங்க. நாகமர் எனக்கு அப்பாவாக நடித்தவர். அதுக்கப்புறம் கிருஷ்ணதேவராயர் பிடிவாதமாக பண்ணி வாங்கி மிக சிறப்பாக ரெண்டு நாளில் மனப்பாடம் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் சரி வந்து சினிமா டைரக்டர், அவர் Short ஃபிலிம் எடுக்கிறவர். அந்த தம்பி அவங்க வந்து விஸ்வநாதர் வந்து மெய்யழகன் படத்தில் நடித்தவங்க, அவங்களும் சினி ஆர்டிஸ்ட் தான். நம்ம கேட்டதுக்கான கலைக்காவியில் இந்த நாடகம் போடணும்ப்பா, கொஞ்சம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு செய்யுங்கன்னு சொன்னதுனால ரொம்ப மனம் வந்து எனக்கு வந்து உதவி பண்ணாங்க, நடித்து கொடுத்தாங்க, ரிஹர்சல் வந்தாங்க. அதுக்கப்புறம் அரியநாதன், அவரும் வந்து ஒரு இங்கே சங்கம் வச்சுருக்காரு, ஒரு திரைப்பட நடிகர். எங்களோட வந்து எனக்கு உதவி செஞ்ச செல்வராஜ் அண்ணா மற்றும் அந்த சீன்லாம் அடித்த முருகன், எல்லாருக்கும் உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீதர் வந்து இந்த ஒப்பனை அந்த சீன் எல்லாமே அவர் ஸ்ரீதர் அவங்கள தான் சாரும். எங்களுக்கு நடத்துவதற்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடை. வந்து நன்றி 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 சார்.
நெஞ்சம் நிறைந்த நன்றி. இந்த நூற்றாண்டில் நாடக குழுவை நடத்துவதே எவ்வளவு பெரிய இடர்பாடு. அதிலும் ஒரு பெண் தலைமையேற்று நடத்துகிறீர்கள். இத்த ஒரு பெண்ணுக்காக இத்தனை ஆண்களும் பக்கத்துணையாக இருக்கிறீர்கள். உள்ளபடியே அது திருச்சி தான் சமூக நீதியான மண்ணு. ஒரு பெண்ணுக்கு வலிமை சேர்க்கிற நிலம் தமிழருடைய நிலம் என்பதற்கு இந்த மேடை நாடக குழுவே ஒரு சாட்சியாக இருக்கிறது. ஒருபோதும் நாடகக்கலை கலைக்காவிரி உள்ளவரை அழிய விடமாட்டோம். தந்தை அவர்கள் இருக்கிறார். இப்பொழுது எங்கள் கலை முரசு, நாடக முரசு வாங்க பேட்ரிக் அண்ணன் நாடகத்தினுடைய அன்பு காவலராகவே இருக்கிறார். வாழ்த்துறை வழங்குகிறார்.
அன்பானவர்களே, ஒரு இரண்டு நிமிடம் எடுத்துக்கொள்கிறேன். இந்த மேடை எனக்கு புதிதல்ல. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இங்கே எதிரே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்தான் இந்த கலைக்காவிரி என்னை அறிமுகப்படுத்தினார்கள். கலைக்காவிரி ஆரம்பத்திலே நாடகக்குழு, நடனக்குழு என்று இரண்டு குழுக்கள் செயல்பட்டன. அந்த நாடகக்குழுவும் இங்கிருந்த உதவி இயக்குநர்கள் அதை வழிநடத்துவார்கள், நடன அவர்கள் வழிநடத்தி செல்வார்கள். ஒரு முறை தர்மபுரி அருகே இந்த நாடகமும் நடனமும் ஒரே நாளில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த அப்போது அந்த இயக்குனர் எஸ் எம் ஜார்ஜ் அவர்கள் இந்த நாடகத்தை முழுமையாக கண்டு அதில் நடித்த என்னை, நான் ஒரு கல்லூரி மாணவராக நடித்தேன், ரொம்ப நல்லா நடிக்கிறையான்னு சொல்லி பாராட்டினார். அன்று அவர் அந்த பாராட்டிய பாராட்டு தான் இன்று நான் இங்கு ஒரு தலைமை ஏற்கக்கூடிய அளவிற்கு என்னை இங்கே உயர்த்திருக்கிறது. அன்பானவர்களே, இந்த கலைக்காவிரியின் ஆரம்ப காலத்திலே இந்த காவிரி தென்றல் என்று ஒரு நியூஸ் லெட்டர் அனுப்பக்கூடிய இந்த பணிகளை தான் ஆரம்பத்தில் நான் உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே அன்பின் அலைகள்னு சொல்லி ரேடியோ நிகழ்ச்சி, அந்த ரேடியோ நிகழ்ச்சி குரல் கொடுத்தேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய வீடியோ டிபார்ட்மெண்ட்டில் வீடியோ கிராஃபராக இருந்தேன். அப்புறம் இங்கே இருக்க கேசட் சேல்ஸு அந்த என்னுடைய ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் நான் போய் ரேப்பர் பிரிண்ட் பண்ணுறது, இது மாதிரி காரியங்கள் இப்படி படிப்படியாக உயர்ந்து கலை தந்தை அவர்கள் என்னுடைய பணியை பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர் என்ற முறையிலும் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாகவும் என்னை இங்கே உயர்த்தினார், உயர்த்தி அழகு பார்த்தார். அதற்கு பிறகு பல்வேறு நாடகங்கள் ஆண்டுதோறும் கிறிஸ்மஸ்க்கு ஒரு நாற்பது நாள், ஈஸ்டர் சமயத்தில் ஒரு நாற்பது நாள், இதுக்கு இடையில் சமூக தொடர்பு நாள்னு சொல்லி பள்ளிகளுக்கு இடையே போட்டிகளை வச்சு சுழற்கடை வழங்கக்கூடிய இந்த நாடகத்துலேயே ஆண்டு முழுவதுமாக கிட்டத்தட்ட இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் நான் ஒரு நாடகக்குழு வழியாக ஒரு மூவாயிரம் மேடையும், நடனக்குழு வழியாக ஒரு மூவாயிரம் மேடை, கிட்டத்தட்ட ஆறாயிரம் மேடைக்கு மேல் நான் இந்த கலைக்காரின் மூலம் நான் அறிமுகமாயிருக்கிறேன். இங்கே இந்த நாடகத்தின் இயக்குனர் ஆதி ஸ்ரீதர் அவர்களை என்னையெல்லாம் வளர்த்தெடுத்தவர்கள். அவருடைய நாடகங்கள் ஜீலம் நதி கரையினிலே, வீரத்தின் விலைகள் போன்ற நாடகங்கள் எல்லாம் என்னையும் என் சகோதரனையும் நடிக்க வைத்து அழகு பார்த்தவர். இங்கே இருக்கக்கூடிய வேலு நாச்சியாராக நடித்த இந்த நாடகத்தினுடைய கதாநாயகி சாந்திஸ்ரீ அவர்கள் வேலு நாச்சியார் என்ற நாடகத்திலே அதிலும் எனக்கு பல்வேறு பாத்திரங்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பாத்திரத்தை கொடுத்து என்னை நடிக்க வைத்து அழகு பார்த்தவர்கள். இதே மேடையிலே இந்த கலையூரும் காவிரியிலே நானும் ஒரு நாடகத்தை இயக்கியிருக்கிறேன். மலரும் மனிதம் என்ற நாடகத்தை இயக்கி இந்த மேடையிலே நானும் இயக்குநராக அரங்கேறியிருக்கிறேன். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கலையை எனக்கு ஊற்றியது இந்த கலைக்காவிரி. இன்னுமாக என்னை இந்த மேடையிலே நிற்க வைத்து அழகு பார்ப்பது இந்த கலைக்காவிரி. என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை இயக்குனர் தந்தை அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி அண்ணன் பேட்ரிக் அவர்களுக்கு. ஆறாயிரம் மேடைகளை கண்டிருக்கிறார். நீங்கள் ஆறாயிரம் கைத்தட்ட வேண்டாம், ஒரு ஆறு முறையாவது கைத்தட்டுங்கள். பலத்த கரவொலி எழுப்பலாம். விரை மேடையில் இருக்கின்ற அத்தனை கலைஞர்களுமே கலைமாமணி விருது ஏங்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான கலைஞர்கள். இந்த அருமையான மகிழ்ச்சியான தருணத்தில் நன்றி உரையாற்றுவதற்காக பெயரிலேயே சூரியனையும் சந்திரனையும் சூடிக்கொண்டவர் பானுமதி, முனைவர் பானுமதி. வாங்க கைத்தட்டுங்க, நல்லா கைத்தட்டுங்க. ஆ.
இல்லை. அனைவருக்கும் மாலை வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று என்ற கூற்றுக்கேற்ப நன்றி கூற வந்துள்ளேன். நன்றி கூறுவது தமிழர் மரபு. நாடகம் இனிதே நடைபெற உறுதுணை புரிந்த இறைவனுக்கு என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்று நாடகம் நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி அளித்த எங்கள் செயலர் தந்தை அவர்களுக்கும் எங்களுடைய முதல்வர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாடக குழுவிலிருந்து வந்திருந்த சாந்திஸ்ரீ புதிய உதயம் கலைக்குழுவில் உள்ள ஒவ்வொரு கலைஞர்கள் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. நன்றிகள் பல கோடி. பேராசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அழைப்பை கேட்டு வந்திருக்கும் சகோதர சிஸ்டர்ஸ் அவர்களுக்கும் ஃபாதர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒளி ஒளி அமைத்து கொடுத்த தமிழ்ச்செல்வன் சார் அவர்களுக்கும் எங்கள் மாணவர் செல்வங்களுக்கும் எங்களுடைய குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ்ஸிலிருந்து வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றிகள் பல கோடி எல்லோருக்குமே. இவ்வளோ நேரம் பொறுமையாக அமைதி காத்த மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you to God, thank you all. நன்றி.
நன்றி உரையாற்றிய பேராசிரியர் முனைவர் பானுமதி அவர்களுக்கு நன்றி. நிறைவாக இயக்குனர் ஸ்ரீதர் ஐயா வராங்க. நல்லா ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் காவல்துறையிலே பணியாற்றியவன். அந்த காலத்திலிருந்தே எனக்கு வந்து நாடகத்து மேலே ரொம்ப விருப்பம். அதனால் நான் நாடக குழு ஸ்ரீ வாணி நாடகம்னு வச்சுருக்கேன். ஆனால் இந்த சாந்தி ஸ்ரீ அவங்களோட சேர்ந்து பல நாடகங்களில் வந்து கிராமங்கள்லேருந்து எல்லா இடத்துலையுமே நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆரா சபா எல்லா இடத்துலையும். நாடகம் வந்து இயக்கிறதுங்கிறது ஒரு இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அதுக்கு நேரத்தை ஒதுக்கி ஆளுங்களை வர சொல்லி அவங்கள அவங்க டைமெல்லாம் அவங்க ஒதுக்கிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப ஒரு ஒருத்தரையாக இது பண்ணுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு கூட இன்னும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து பயிற்சி தேவைங்கிறது மட்டும்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நல்லா நாங்கள் பண்ணணும். அதுக்கு நீங்கள் தான் உறுதுணையாக இருந்து நீங்கள் எங்களெல்லாம் வந்து நீங்கள் ஊக்குவிக்கணும். அதனால் இந்த அரியதொரு வாய்ப்பை எங்களுக்கு நல்கிய கலைக்காவிரி ஐயா ஃபாதர் ஐயாவுக்கும் ரோசி மேடத்துக்கும் மற்றும் ஒளி ஒளி மியூசிக் எல்லா எங்கள் கலைஞர்கள் என்னுடைய உடன் பணியாற்றிய அனைத்து கலைஞர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் எனது மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஐயா ஸ்ரீதர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை கலையூரும் காவிரி குழுவினர் சார்பாக நெஞ்சம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சிராப்பள்ளி உலக புகழ்பெற்ற நாடக கலைஞர்களை உருவாக்கி தந்த தாய்மடி யதார்த்தம் பொன்னுசாமி தொடங்கி நடிகவேல் எம் ஆர் ராதா தொடங்கி அந்த வரிசையில் இவர்களும் புகழ் பெற வேண்டும் என்று எஸ் எம் ஜார்ஜ் அடிகளாருடைய ஆசையோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவாக கல்லூரி பண் ஒளி பேழை தமிழ்ச்செல்வன் அவர்கள் இயக்குகிறார்.
கலைவழி மனிதம் வளர்த்திடவே கனிந்ததுதான் கலை காவிரியே.
கலைகளில் புதையல்கள் கண்டிடவே கடமைகள் புனிதமாய் புரிகிறதே.
பரதமும் இசையும் இரு கண்கள், பணியும் தொண்டும் இதன் பண்கள்.
வேதம் கடந்து கலைகளிங்கே புது வேதம் படைக்கிறது புவியினிலே.
கலை காவிரி சிறக்கிறதே, புது காவியம் படைக்கிறதே.
காவியம் படைக்கிறதே, புது காவியம் படைக்கிறதே.